இங்க வந்து சினிமா பாட்டு பாடுறது இல்லையே, ஏசு நல்லவர் தான் பாடுறோம். கர்த்தர் ஏத்துக்குவாரா? ஏன் ஏத்துக்க மாட்டாரு? ஏன்னா உள்ள வேற யாருக்கு பலி செலுத்திட்டு வந்தோம் நம்ம? இந்த அஸ்தரோத்துக்கு, இந்த செமிராமிஸ்க்கு நம்ம துதியையும் காணிக்கையும் நம்மளையும் ஒப்பு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஆத்மாவை அங்க கொடுத்துட்டு இங்க வந்து வாய் மட்டும் கர்த்தரை எவ்வளவு துதிச்சாலும் அந்த துதி கர்த்தரை சேராது, அவருக்கு அது அருவருப்பாக இருக்குதுன்னு அவர் சொல்றாங்க. சரிங்களா? சிலர் என்ன பண்ணுவாங்க, சினிமாஸ் கூட பாக்குறது இல்ல சிஸ்டர், நீங்களாம் சொல்லி சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனா சில லைவ் ஷோஸ் மட்டும் பாத்துக்குவேன். இந்த பிக் பாஸ், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா சில டான்ஸ் ஷோஸ்லாம் இருக்கும்ல, சூப்பர் சிங்கர், இது மாதிரி சில லைவ் ஷோஸ் மட்டும் தான் நான் பார்ப்பேன். மத்ததெல்லாம் நான் பார்க்கறதே இல்லை. அப்படி நீங்க சொல்றீங்கன்னா கூட சரி, நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? இந்த விக்கிரகத்துக்கு, இந்த செமிராமிஸ்க்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்ம பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல அவங்க லிட்ரலா போய் காளைகளை பலி செலுத்தினாங்க, பிள்ளைங்களை பலி செலுத்தினாங்க. புதிய ஏற்பாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அதுக்கு ஆவிக்குரிய பிள்ளைங்களா நம்ம மாறி, இயேசுவின் பிள்ளைகள் இல்ல, அதுக்கு ஆவிக்குரிய பிள்ளைங்களா. இந்த ஆகாஸ் என்ன பண்ணா, இந்த திக்லாத் பிலேசரை பார்த்து உன் கூட சேர்றது எனக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னா, ஆனா பின்னாடி ரியலைஸ் பண்ணா நான் அடிமைத்தனத்துக்குள்ள போயிட்டேன் அப்படின்னு. இந்த மாதிரி தப்புகளை செய்யும் பொழுது ஆரம்பத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, வாவ், ச்சே, இது எவ்வளவு இன்பமா இருக்குன்னு நமக்கு தோணும். ஆனா இதை நீங்க செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்க உணர்வீங்க, உங்க ஆத்மா நஷ்டப்பட்டு போச்சு, இனி இதுல நீங்க மீண்டு வரவே முடியாது, நித்திய அடிமைத்தனம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்றதை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அப்ப இது குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிலருக்குள்ள சுபாவமா அந்த அந்த அதாவது இந்த ஆடை குறைப்புன்ற கல்ச்சரே தப்பு. அது எல்லாமே அந்த விக்கிரகத்துக்கு செலுத்தப்படுகிற ஆராதனை. நம்ம அதை புரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொள்ளாம இதுல போய் என்ன இருக்கு, இந்த மாதிரி அவங்க போடலையா, அந்த ஊழியக்காரருடைய பொண்ணு போடலையா, நான் போட்டா தப்பா கேட்காதீங்க. அறியாம யாரோ எப்படியோ செஞ்சுட்டு போட்டோம். நமக்கு கர்த்தர் பேசுகிறாரா? நான் வாலிப பிள்ளைகள் சொல்வேன், எல்லாருக்குமே சொல்றேன், நம்மளுடைய ஆடைகளை குறித்து அதை அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ற விதத்துல இல்லாம நம்ம பார்த்துக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா அப்படி செய்யும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு இச்சை தூண்டப்பட்டு அந்த இச்சை நிமித்தம் அவங்க அந்த தெய்வத்துக்கு, அந்த விக்கிரகத்துக்கு, அந்த பேய்க்கு பலி செலுத்தும் பொழுது அந்த பலியில யாருக்கும் பங்கு உண்டாயிருது? நமக்கும் பங்கு உண்டாயிருது. அதனால அதை குறித்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பாருங்க.